வழக்கமா நீங்க அமெரிக்கா வேலைக்கு தானடா வருவீங்க, இப்ப என்னடா எங்க ஊர் வேலைக்கு வந்திருக்கீங்க?
ஆற்ற போகிறது கிடையாது, பேருரை எல்லாம் ஆற்ற போகிறதில்ல. உங்களை பார்க்கணும், எப்படி இருக்கீங்கன்னு கேட்கணும், எக்ஸாம் எல்லாம் எப்படி தயாராக இருக்கிறீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கணும். அதுக்காக தான் வந்திருக்கிறேன். ஸோ நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணிடலாம். இது வந்து it will be a conversation. What is this? உரையாடல். இன்னும் சொல்ல போனா a mutual tutorial. Mutual, திருப்பி சொல்லுங்க, மியூச்சுவல் டியூட்டோரியல். எனக்கு தெரிஞ்சதான் உங்களுக்கு சொல்றேன், உங்களுக்கு தெரிஞ்சது எனக்கு நீங்க சொல்லுங்க. Okay, so my dear children, I like to thank your chairman, respected Senthil C. Kandasamy, for giving this very special opportunity to meet you. I also like to thank respected C. Manimegalai madam. இங்கே வர்றதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு நல்ல பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்தாங்க, கொங்கு கறி விருந்து. ஸோ ரொம்ப அன்போட சமைச்சது எனக்கு புரிஞ்சு போச்சு, அவ்வளோ நல்லா இருந்தது, டேஸ்டாக இருந்தது. So thank you very much madam. உங்கள் principal Mister Ramakrishnan sir. Ramakrishnan adviser, adviser, okay. Principal நீங்கள் தான். ஓகே, உங்கள் பேர் என்ன madam?
Valliammal sir. Valliammal.
Valliammal. Thank you madam, thank you. அவங்க தான் பிரின்சிபல் மேடம் தான் இந்த chief executive of the school. Police டிபார்ட்மெண்ட்டுக்கு டிஜிபி மாதிரி வள்ளியம்மை மேடம் தான் ஸ்கூலுடைய பிரின்சிபல். அவர் இருக்காரா? அவர் okay. Mister Sakthivel. So I am going to ask you a simple question, a simple question.
What's the most beautiful day in your life? நீங்க ஒரு நல்ல, ஒரு நல்ல பதில் சொன்னீங்கன்னா உங்களுக்கு பிரைஸ் கிடைக்கும். ஓகே, டுடே மட்டும்தானா? Yesterday? Okay, tomorrow? Okay, one small exercise. ஒரு டூ மினிட்ஸு நம்ம கண்ணை மூடிட்டு நீங்கள் ரெண்டு ரெண்டு கேள்வி தான் கேட்கணும். இந்த ஸ்கூல் திறந்து எட்டு மாதம் ஆச்சு, நேற்றுக்கு வரைக்கும் நான் செஞ்சதெல்லாம் சரியா இருக்கா? நான் நினச்சதெல்லாம் செஞ்சுட்டேனா? முதல் கேள்வி. நேற்று காலையிலேருந்து சாயங்காலம் நான் என்ன பண்ணேன், அது சரிதானா? நான் செய்ய நினைச்சது அதுதானா? இல்லை ஒழுங்கா நான் நினைச்சதை செய்யலையா? Please close your eyes. Ask the first question. Last eight months. The school opened in June, right? June till day. Now it's January twelfth. When I started the year, what is that I wanted to do? I wanted to be the first rank holder. I wanted to secure hundred marks in mathematics, in physics, chemistry, botany, and zoology, biology, in Tamil, in English. Did I do it? Eight months. Is it okay? Am I happy with me? Am I happy with what I have done? Number two, yesterday, what did I do? Who waked me up? What did the mother say? What did I tell her? What happened in the classroom? When I went back, what did I do? Is it okay? Or should I change? Okay, please open your eyes. My dear children, I suggest a small exercise every day before you go to the bed. Two minutes. Two minutes. Talk to you. You talk to you. இரவு தூங்க போறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு நிமிஷம் உங்களோடு பேசுங்கள். நான் யார்? எங்க அம்மா யாரு? எங்க அப்பா யாரு? எனது லட்சியம் என்ன? நான் என்ன செஞ்சிட்டு இருக்கேன்? இன்னைக்கு நான் உருப்படியா நான் செய்ய வேண்டியதை செஞ்சுட்டேன்னா நான் எனது கடமைகளை செய்தேனா? இல்லைன்னா ஒரு அடுத்த ஒரு மணி நேரம் உங்களுக்கு ரொம்பவும் பிடிக்காத ஒரு பாடத்தை எடுத்து படிங்க. தூக்கம் தூக்கம் வரணும்ல, உடனே தூக்கம் வந்துடும். பாடத்தை பத்தி கொஞ்சம் ஐடியாவும் கிடைக்கும். ஓகே, இதெல்லாம் சின்ன சின்ன டிப்ஸ் நான் சொன்னேன், mutual tutorial. So I like the answer today is now. Today is the most beautiful day in our life because in the whole world everything happens in the present. Nothing has happened in the past, nothing will happen in the future. எந்த நிகழ்வா இருந்தாலும், மனிதன் சூரிய சந்திர மண்டலத்தில் கால் பதிப்பாக இருந்தாலும், நீங்க தேர்வு எழுதுவதாக இருந்தாலும், இந்த பள்ளிக்கூடம் கட்டி எழுப்புவதும் எல்லாமே நிகழ்காலத்தில் தான் நடந்திருக்கிறது. எதுவுமே இந்த இறந்த காலத்தில் நடைபெறவில்லை.
இனி வரக்கூடிய காலம் சார் சொன்னது கல்யாணம் பண்றதெல்லாம் பார்த்து பண்ணுங்க. கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி படிச்சு வேலை வாங்கி ஒரு கௌரவமான மனிதனா, கௌரவமான பெண்மணியா, சுதந்திரமான பறவையா கல்யாணம் பண்ணுங்க. நல்ல பாயிண்ட் சார், எனக்கு பிடிச்ச பாயிண்ட். நான் சொல்லணும்னு நினைப்பேன், சரி பிள்ளைகளுக்கு அட்வைஸ் பண்ணா பிடிக்காது, எனக்கே பிடிக்காது, எனவே நான் சொல்றதில்ல, சொல்ல வேண்டியதில்லை நீங்க சொல்லிட்டீங்க. அதாவது சுயமரியாதை என்பது மிகப்பெரியது மனிதனுக்கு. மனிதனுக்கு யார் அது வாழ்க்கையில ரொம்ப துன்பப்பட்டிருப்பார் போல் இருக்கு கல்யாணம் பண்ணி. ஓகே, அவரை கொண்டு விட்டா கல்யாணமே பண்ணாதீங்க. நான் சொல்லுவேன் கல்யாணம் பண்ணுங்க, பிடிச்ச ஆளை கல்யாணம் பண்ணுங்க. You must marry the most beautiful person that you came across in your life. But, but before that, so boys and girls, இந்த நிகழ்காலத்தில் நாம் தான் சாதனைகளை படைக்க முடியும், எந்த செயலையும் செய்ய முடியும். அதாவது உலகத்தில் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய கேள்வி கேட்டிருக்கிறாங்க. பெரிய பெரிய அரசர்கள் எல்லாம் அவங்க அரசவையில ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க, மனிதனுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி எதிலிருந்து வரும்? ஒரு நாட்டை ஆளக்கூடிய ராஜா, இந்த நாடு அவரு கண்ட்ரோல்ல தான், அவருக்கு சந்தோஷமா இருக்கலாம் இல்லைங்க. அப்ப ஒரு எக்ஸ்பெரிமெண்டேஷன் வச்சுட்டாங்க. சரி சார், நீங்க தான் இந்த நாட்டை ஆள்றீங்க, நீங்க தான் வந்து எம்பரர், நீங்க தான் சக்கரவர்த்தி, ஆனா அடுத்த நாள் காலையில உங்களை தூக்கில போட்டு கொன்றுவாங்க, பரவாயில்லையா? ஐயையோ அப்படின்னு எனக்கு அந்த ராஜா போஸ்டே வேண்டாம், அந்த ராஜா போஸ்டே வேண்டாம், ஆளை விட்டுருங்க. பணம் ஒரு மனிதனுக்கு மகிழ்ச்சியை தருமானா தரும். நல்ல வீடு கட்டலாம், நல்ல ஒரு கார் வாங்கிக்கலாம். ஆனால் அந்த பணம் நிரந்தரமான மகிழ்ச்சி தருமானா தராது. ஏன்னா பணமே ஓடி போயிடும். நான் எல்லாம் போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல நிறைய வருஷம் வேலை பார்த்துருக்கேன் குழந்தைகளே. பெரிய பெரிய பணக்காரங்களாம் கூட பார்த்துருக்கிறேன். நான் ஒரு இடத்துல ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். நான் எஸ்பி. அப்போ எனக்கு வந்து அஞ்சு ஏக்கர் நிலத்துல எஸ்பி பங்களோ, பக்கத்துல ஒரு பெரிய செல்வந்தர். அவரு சென்னைக்கு போறதா இருந்தா அவருடைய சொந்த விமானத்துல தான் போவார். என் வீட்டுக்கு பின்னாடி, அதாவது அவருக்கு வீட்டுக்கு பின்னாடி இந்த ஏர்போர்ட், சொந்தமா மூணு ஏரோப்ளேன். அவர் பாம்பேன்னா ஏரோப்ளேன்ல தான் போவார். எனக்கு அவரை தெரியும், ஏன்னா பக்கத்து வீடு. இப்போ அவருக்கு ஏரோப்ளேனும் கிடையாது, அந்த மில்லும் கிடையாது, அந்த மெர்சடிஸ் பென்ஸ் காரும் கிடையாது, கெஸ்ட் ஹவுஸும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அவங்க பிள்ளைகளுக்கெல்லாம் ஒரு நல்ல கார் கூட கிடையாது. பணமெல்லாம் திடீர்னு போயிடும், ஒரே நிமிஷத்துல போயிடும். பட் பணம் மனிதனுக்கு ரொம்ப முக்கியமானது. நிரந்தரமான மகிழ்ச்சி தராது. நிரந்தரமான மகிழ்ச்சி மனிதனுக்கு எங்கேருந்து வரும் அப்படின்னா அப்படின்னு கேட்டபோது கடைசியா அவங்க ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அவங்க கண்டுபிடிச்ச கடைசி வார்த்தை, happiness is something to do. மகிழ்ச்சி என்பது நாம் செய்யும் செயலில் தான் இருக்கிறது. ஒரு செயலை மிக மகிழ்ச்சியாக திருப்தியாக செஞ்சு முடிச்சிட்டோம்னா மிகப்பெரிய மகிழ்ச்சி. உங்கள்கிட்ட ஒரு மணி நேரம் மியூச்சுவல் டியூட்டோரியல். நீங்க சில தகவல்கள் சொன்னீங்க, இன்னைக்கு தான் அழகான நாள் சொன்னீங்க, ஒத்துக்கிட்டேன். நான் சிலது சொல்ல போறேன். இந்த ஒரு மணி நேரம் சிறப்பாக உங்களுடைய சிந்தனையை கல்வியின் மீதும் கல்வி கற்கும் ஒரு வெறியை உங்கள் மனதில் தட்டி எழுப்ப என்னால் முடியும் என்றால் நான் உலகத்திலே மிக மிக மக மகிழ்ச்சியான மனிதனாக மாறுவேன். பில் கேட்ஸ், பில் கேட்ஸ் உலகத்திலே பெரிய பணக்காரராக இருந்தார். இப்ப யாரு the richest man? Elon Musk. Bill Gates, Elon Musk எல்லாங்க ஒரு நாளைக்கு சுமார் ஐயாயிரம் கோடி ரூபா வருமானம் இருக்கும் வச்சுங்களேன். அவங்கெல்லாம் என்ன பெரிய ஒரு பீச் பக்கமாக போய் அப்படியே ஜாலியாக உட்காந்துருக்கேன்னு நினைக்கிறீங்களா? பணக்காரனாச்சே, சந்தோஷமா இருக்கலாமே, வேலை பார்க்க வேண்டியது இல்லையே. அடுத்த ப்ராஜெக்ட் என்ன? எலக்ட்ரிக் கார், டிரைவர் இல்லாத கார். அடுத்தது மக்களை வந்து ஸ்பேஸுக்கு கூட்டு போக முடியுமா? அப்படி சிந்திக்கிறாங்க உலகத்தில் பெரிய பணக்காரன். ஏன் தெரியுங்களா? அந்த பணத்தில் கிடைக்கும் சுகத்தை விட மிகப்பெரிய சுகம் எதில் கிடைக்கும் தெரியுமா? நாம் செய்யும் செய்யும் செயலில் தான் மகிழ்ச்சி கிடைக்கும். சுத்தமாக உங்களுக்கு பிடிக்காத ஒரு பாடம் வச்சுக்கோங்களேன், மேத்தமேட்டிக்ஸ். அந்த பாடத்தில் இன்னைக்கு சாயங்காலம் போய் ஒரு முழுமையான பாடத்தை விடாப்பிடியா உட்கார்ந்து என்ன இது, எதை பத்தியது, ஏன் இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பத்து முறை எழுதி படிச்சு நாளைக்கு இதை எந்த கேள்வி கேட்டாலும் இந்த போர்ஷன்ல நான் பதில் சொல்லி விடுவேன். எலக்ட்ரோஸ்டாட்டிக்ஸ், இல்லை கரண்ட் எலக்ட்ரிசிட்டி, இல்லை effect of electric current, electromagnetic induction, electromagnetic wave, atomic physics. இப்போ வேவ் ஆப்டிக்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். Ray optics, dual nature of radiation, atomic and nuclear physics, ஏதாவது ஒரு பாடம். Electronic and magnetism or communication, electronics and communication, semiconducting devices முதல்ல இருந்தது. ஸோ ஏதாவது ஒரு பாடத்தில் பிடிக்காத பாடத்தை ஒரு மூணு மணி நேரம் படித்து எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு நீங்கள் முடிச்சிட்டிங்கன்னா அதை எப்படி அதை விட மிகப்பெரிய மகிழ்ச்சி எதுவுமே கிடையாது. The happiness depends upon our action. Happiness is something to do. செய்யும் செயலில் தான் மிகப்பெரிய மகிழ்ச்சி இருக்கு. சரி, இன்னைக்கு டேட் உங்க வாழ்க்கையின் மிக அருமையான நாட்கள் எதுவாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? எஸ், பள்ளி பருவம். எஸ், அவங்களுக்கு கொடுத்துடலாம். பள்ளி பருவம் தான் உங்களது வாழ்க்கையின் மிக மிக மகிழ்ச்சியான நாளாக இருக்கும். வேற உங்க பேர் என்னங்க? Yes, good morning.
Good morning sir.
What's your name?
Rithika Sri.
Rithika Sri. So பள்ளி படிப்பு தான் வாழ்க்கையில மிக மகி மகிழ்ச்சியான நாட்கள். எப்படி முடிவு பண்ணீங்க? நீங்க அதை கிராஸ் பண்ணி போகவே இல்லையே. இப்ப sir பார்த்தீங்கன்னா ஸ்கூல், அதே மாதிரி இண்டஸ்ட்ரீஸ் இதெல்லாம் ஆரம்பிச்சு அந்த ஸ்டேஜில் வந்திருக்காரு.
Sir, the day
அவர் சொன்னா பரவாயில்ல, உங்களுக்கு அதை பத்தி என்ன தெரியும்?
நான் படித்த நாட்களையே ரொம்ப ரசித்து படித்தேன் சார். ஸோ அது வந்து
உங்களுக்கு பள்ளிக்கூடம் மட்டும் தானே உங்களுக்கு தெரியும், வே வேலை பார்த்த நாட்கள் தெரியுமா?
அதான் இல்லை சார், நான் பள்ளி பருவத்தை இந்த பள்ளி பருவத்தையே நான் வந்து ரொம்ப.
ஓகே, ஒத்துக்கல. பள்ளி பருவமே ஒரு மகிழ்ச்சியாக இருக்கிறது என்பது எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கு. So what are the most beautiful days in your life அப்படிங்கிற என்ன பதில் சொல்ல முடியும்? பக்கத்து பையனோட சண்டை போட்ட நாட்களா? இல்ல அம்மாட்ட சண்டை போட்டுட்டே கிடந்த நாட்களா? அப்புறம் பக்கத்துல இருக்கிற பிள்ளை பார்த்து சிரிச்ச அந்த நாட்களா?
அதுவும் மகிழ்ச்சியான நாட்கள் தான். சிரிப்போட நிப்பாட்டிங்க. ஆனா okay, so boys and girls, அந்த என்சிசி படம் போடுங்க. இப்போ நீங்க இங்க வந்துடுறீங்களா? அப்ப நல்லா பார்க்க முடியுங்க உங்களுக்கு அந்த என்சிசி. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் எனது வாழ்க்கையின் மிக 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 மகிழ்ச்சியான நாட்கள் அது இல்லைங்க, என்சிசி போடும். ஹலோ, எஸ், இதுதாங்க. இது யாரு கண்டுபிடிச்சிங்களா? நான் சொல்லாமலே கண்டுபிடிச்சிங்க இல்லையா? ஸோ இது ஒரு பள்ளிக்கூடத்துல தினமும் காலையில போய் தோட்டத்துல வேலை பார்த்துட்டு ஓடி போய் ஆத்துல போய் குளிச்சுட்டு கூட ரெண்டு ஆடு மாடுகளையும் கூட்டிட்டு வந்து அதையும் குளிப்பாட்டிட்டு வீட்டுக்கு வந்து டிஃபன் முடிச்சுட்டு ஓடி போய் யூனிஃபார்மை போட்டுட்டு இந்த மாதிரி ஸ்கூலுக்கு போகணும். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ஸ்கூல் நடக்கும். ஸ்கூல் முடிச்சது மீண்டும் ஓடி வந்து வீட்டில் இந்த ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு அப்படியே ஒரு மூணு நாலு மாடுகளை கொண்டு போய் அதுக்கு சாப்பாடு போட்டு அதை தண்ணி தண்ணி கொடுத்து அதுக்கு புல்லு பிடிச்சி போட்டு நம்மளும் குளிச்சு விளையாடி அப்புறமா வீட்டுக்கு வந்து படிக்கணும். இந்த நாட்கள் தான், இந்த நாட்கள் தான். ஏன் சார் நீங்க சொல்றீங்க அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா நம்ப முடியாது. ஏன்னா நீங்க இப்ப ஸ்கூல்ல இருக்கிறீங்க, உங்களுக்கு அதை பத்தி தெரியாது இல்லைங்களா? நெக்ஸ்ட் போடுங்க. ஸோ இந்த நாட்களில் நான் காவல்துறையில இரண்டு ஆண்டுகள் தமிழ் தமிழ்நாடு காவல்துறையினுடைய தலைமை பதவி, எட்டு கோடி மக்களுக்கு பாதுகாப்பு தரக்கூடிய பொறுப்பு, ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் போலீஸ் அதிகாரிகளுடைய தலைமை, அந்த பதவியில இருந்துட்டு நான் சொல்றேன், அந்த நாட்கள் கூட வாழ்க்கையில் சிறந்த நாட்கள் கிடையாது. நான் முதல்ல காட்டினேன் என்சிசி போட்டோ காட்டுங்க. ஸோ அந்த நாட்கள் தான் இந்த வாழ்க்கையினுடைய மிக மகிழ்ச்சியான நாட்கள். எனவே இது ஏன் சொல்றேன் பிள்ளைகளே, இந்த இந்த மாணவனா இருக்கும்போது மகிழ்ச்சியாக இருங்கள். அதுதான் நான் சொல்ல வர்றதே. மகிழ்ச்சியை விட்டுறாதீங்க. எப்படி சார் மகிழ்ச்சியா இருக்கிறது? ஒன்னாம் தேதி எக்ஸாமினேஷன் வரப்போகுதே சார், உண்டா இல்லையா? சார் சொன்னார், நல்லா படிச்சு சம்பளம் வாங்கி கல்யாணம் பண்ணாங்க. நாங்க சம்பளம் வாங்கலாம இருந்தா கல்யாணம் பண்ண முடியாதா எங்களுக்கு? அதான் நினைச்சிட்டு இருந்தீங்க. போச்சுடா. முன்னாடியெல்லாம் அந்த I A S, I P S, Indian civil service, British civil service, royal service அதெல்லாம் சேர்றது எப்படின்னாங்க, ரோமன், ஏன்ஷியன்ட் ரோம், அங்கதான் சிவில் சர்வன்ட்ஸ், மக்கள் பணிக்காக அரசாங்க பணிக்காக வரக்கூடியவங்க ஆண்கள் மட்டும்தான், பெண்கள் கிடையாது. அவங்க திருமணமே பண்ணக்கூடாதான். ஐஏஎஸ் ஐஏஎஸ் வேண்டாம்னு தான் சொல்லுவீங்க இப்பெல்லாம். அந்த அளவுக்கு டெடிகேஷன். இந்த கிறிஸ்டியன் ஃபாதரா இருக்காங்கல்ல, ஆர்சி ஃபாதர்லாம், அது மாதிரி. ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, எனவே குழந்தைகளே மகிழ்ச்சியாக காணப்படுங்கள். ஒண்ணுமே தெரியாதே சார், ஃபெயில் ஆயிரும் போல் இருக்கு சார், பயமா இருக்கு சார், எப்படி மகிழ்ச்சியாக இருக்க முடியும்னா டான்ஸ் பண்ணுங்க. வீட்டுல போய் ஒண்ணும் தெரியாம இருந்தாலும் ஹாப்பியா இருங்க, பாட்டு பாடுங்க. கோவப்படுறாங்கன்னா பாத்ரூம்ல போய் டான்ஸ் பண்ணுங்க. அப்ப ஏன் தெரியுங்களா? அப்ப மகிழ்ச்சி வந்துடும். மகிழ்ச்சி வந்தா படிச்சிடலாம். அதுதான் பிரச்சனை. மகிழ்ச்சியாக இருப்பவர்களுக்கு மட்டும்தான் சிறப்பாக கல்வி கற்க முடியும் என்பது ஆராய்ச்சி முடிவு.